கால்கள்ல வந்து ஆறு விரல் இருக்கும், காது விகாரமா இருக்கும், இப்படிலாம் இருந்துச்சுன்னா வந்து லக்குன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
ஆண்களை பொறுத்தளவுக்கு வலது கையில் ஆறு விரல் அல்லது வலது காலில் ஆறு விரல் இருந்தது அப்படின்னா அது அதிர்ஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதுவே பெண்களாக இருந்தது அப்படின்னா இடது கையில் அல்லது இடது காலில் ஆறு விரல் இருக்கும்போது அது அதிர்ஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே ஆறு விரல் அப்படிங்கிறத விட அவங்களுடைய அதாவது பிறப்பு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு எந்த வயசில் அதிர்ஷ்டம், அந்த அதிர்ஷ்டம் எந்த துறையில் வருது அப்படிங்கிற விஷயத்தை நிச்சயமாக கணிக்க முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி காது பற்றி கேட்டிருந்தீங்க இல்லையா? காது பொதுவாகவே யார் யாருக்கெல்லாம் யானை காது இருந்துகிட்டு இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த உலகத்தில் பிரபல்யமாக, அதாவது நூற்றுக்கு ஐம்பது பேர் அறுபது பேர் கோடீஸ்வரராக வாழ்ந்தால் கூட ஒருவர் இரண்டு பேர் மட்டும்தான் பிரபல்யமாக முடியும். அந்த பிரபல்ய யோகம் அப்படிங்கிறது யாருக்கு கிடைக்குது? யார் யாருக்கெல்லாம் யானை காது போல ஒரு தோற்றம் வந்துட்டு இருக்குதோ.